அமைதிக்காக விட்டு கொடுத்தல். இந்த தேசமெல்லாம் உனக்கு முன் இருக்கின்றதல்லவா, நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம். ஆதியாகமம் பதிமூன்று ஒன்பது. வன்முறையினால் சமாதானத்தை மலர செய்துவிட முடியாது, முறையாக புரிந்து கொள்ளுதலில் தான் சமாதான பூ மலரும் என்கின்றார் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். மிகுதியான உடைமைகள் இருந்ததால் முற்பிதாவாகிய ஆபிரகாமின் மந்தை மேய்ப்பரும் லோத்தின் மந்தை மேய்ப்பரும் ஒருமித்து வாழ முடியவில்லை. எனவே அவர்களுக்குள்ளே வாக்குவாதம் வரவே ஆபிரகாம் மனமுவந்து முன்வந்து விட்டு கொடுக்கின்றார். ஆபிரகாம் எவ்வாறாக விட்டு கொடுக்கின்றார்? முதலாவதாக அமைதியின் வெளிப்பாடு. குடும்ப சிக்கல்களையும் நண்பர்களுக்கிடையே வரும் சிக்கல்களையும் தீர்த்து வைப்பதில் ஆபிரகாம் நல்ல எடுத்துக்காட்டாக திகழ்ந்தார். சிக்கல்களை தீர்ப்பதற்கு தாமாக வந்து செயலாற்றுதல், விட்டு கொடுக்கும் பண்பு ஆகியவை அவர் அமைதியை விரும்பினார் என்பதை வெளிப்படுத்துகிறது. இரண்டாவதாக அன்பின் வெளிப்பாடு. தேனீக்கள் தலை சிறந்த போர் வீரர்கள். அவை குடும்பமாக ஒற்றுமையுடன் வாழ்கின்றன. சூரியனின் ஒளியினால் வெப்பம் மிகும்போது தேனீக்கள் ஒன்றாக கூடி நின்று தங்களுடைய ஆயிரக்கணக்கான சிறு சிறு இறகுகளால் விசிறிகளைப் போல வேகமாக விசிறி தேன்கூட்டின் உள்வெப்பம் கூடாதபடி செய்து விடுகின்றன. இதனால் தேன்கூட்டின் உள்ள மெழுகு உருகிவிடாமல் பாதுகாக்கப்படுகிறது. முறுமுறுப்போ வாக்குவாதமோ இல்லாமல் மிகுந்த உறவுடன் தேனீக்கள் வேலை செய்கின்றன. உறவுகளுக்கிடையே விரிசல் வந்துவிடக்கூடாது என்பதில் ஆபிரகாம் கருத்தாயிருந்து தன் உடைமைகளை விட்டுக் கொடுக்கின்றார். நாம் சகோதரர் என்ற வார்த்தை அவரது உளமார்ந்த அன்பின் வெளிப்பாடாயிருக்கிறது. மூன்றாவதாக சுயநலமின்மையின் வெளிப்பாடு. லோத்துக்கு பசுமை நிறைந்த பகுதியை இருப்பிடமாக மனமுவந்து அளிக்கும் நிகழ்ச்சி ஆபிரகாமின் தாராள மனப்பான்மையை சுயநலமற்ற மனப்போங்கை காட்டுகிறது. ஆண்டவர் மீது விசுவாசம் வைத்து அவரது அழைப்புக்கு கீழ்ப்படிந்து எல்லாவற்றையும் விட்டு அவருக்கு பின் சென்ற ஆபிரகாம் தன்னை அழைத்தவர் தனது வாழ்வினை நிறைவாக்குவார் என உணர்ந்து விட்டு கொடுக்கின்றார். நாமும் சுயநலமில்லாத உண்மை கரிசனையினை பிறர் மீது காட்டி ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்போம். ஜெபம். அமைதி அருளும் இறைவா, வீணான விவாதங்களினால் அமைதி இழந்து வாழாதபடி விட்டு கொடுத்து நிறைவுடன் வாழவும் ஆற்றலை தாரும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.